பொய் புகார் அளித்த பாஜக பிரமுகர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பெரும் தொகை திருடு போனதாக புகார் அளித்தால்தான் போலீசார் நடவடிக்கை எடுப்பார்கள் என்று கருதி புகார் அளித்ததாக விஜயகுமார் என்பவர் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். ஒன்றரை கோடி கொள்ளை போனதாக பொய் புகார் அளித்த அன்னூர் பாஜக பிரமுகர் விஜயகுமார் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். இது பற்றி விரிவான தகவலை தர காத்திருக்கிறார் செய்தியாளர் நிவாஸ். நிவாஸ், என்ன விவரம்?
மேடம், கடந்த பதினெட்டாம் தேதி அன்னூர் சொக்கம்பாளையத்தை சேர்ந்த விஜயகுமார் வீட்டுல ஒன்றரை கோடி திருட்டு போனதா தகவல் சொல்றாருங்க. மேலும் ஒன்பது பவுன் தங்க நகைகளும் கொள்ளை போச்சுன்னு சொல்லி சொன்னாருங்க. இதனை அடுத்து காவல் நிலையத்தில் புகார் அளிச்சாங்க. பத்து தனிப்படை அமைச்சு போலீசார் வந்து தேடுதல் வேட்டையில ஈடுபட்டாங்க. இதுல சிசிடிவி கேமரா அப்புறம் வழித்தடம் வந்துட்டு போனது இது எல்லாத்தையுமே செக் பண்றப்போ சோமனூர்ல தங்கி திருவாரூர் மாவட்டத்தை சேர்ந்த இவர் வந்து அங்க தங்கி இருந்து திருடு திருட்டில் ஈடுபட்டது தெரிய வந்துச்சுங்க. அவர்கிட்ட விசாரணை மேற்கொண்டதுல அவர் வந்து பதினெட்டு லட்சம் தான் எடுத்தேன்னு சொல்லி சொன்னா சொல்றாரு. இதனால சந்தேகமடைந்த போலீசார் வந்து விஜயகுமார் கிட்ட மறுபடியும் விசாரணை நடத்தினாங்க. அதுக்கப்புறம் விஜயகுமார் வந்து பதினெட்டு லட்சம் தான் போச்சுன்னு சொல்லி ஒத்துக்கிட்டாருங்க. இந்நிலையில இன்னைக்கு எஸ்பி, கோவை மாவட்ட எஸ்பி பத்ரிநாராயணன் வந்து அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் பொய் தகவல் கொடுத்ததுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காருங்க மேடம்.
நிவாஸ், தற்போதைய விவரங்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.